ஹாய் வணக்கம். நான் உங்கள் Tiruppur Ilakkiya. Good morning. Good மார்னிங்கா குட் ஆஃப்டர்நூனான்னு தெரியலை. நான் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன். இது நேற்று வியாழக்கிழமையோட வீடியோ. நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஆல்ரெடி உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். நாங்கள் திருச்செந்தூர் போயிட்டுருக்கோம். இந்த அக்கா சிவகாமி, அவங்க பொண்ணு ஜெயப்பிரியா, நாங்கள் மூணு பேரும் புதன்கிழமை நைட்டு ஒம்பதே முக்காலுக்கு திருப்பூரில் பஸ்ஸு. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் தாராபுரத்தில் ஏறிக்க சொல்லி ரிசர்வேஷன் பண்ணிட்டேன். ஒரு டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திருச்செந்தூருக்கு முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. மூணு டிக்கெட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கரெக்டாக ஒம்போதே முக்காலுக்கு திருப்பூரில் பஸ் எடுத்தாங்க. முந்நூற்றி பதினஞ்சு ரூபா தான். விடிய காலம் நாலரை மணிக்கெல்லாம் கொண்டு போய் திருச்சூர் திருச்செந்தூரில் இறக்கி விட்டுட்டாங்க. இறக்கி விட்டதுக்கப்புறம் நாங்கள் நேராக நாழிக்கிணறுக்கு தான் போனோம். ஒரு சில பேர் கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறு போக சொல்கிறாங்க, ஒரு சில பேர் நாழிக்கிணறுல குளிச்சுட்டு கடலில் போக சொன்னாங்க. நாங்கள் நாழிக்கிணறுல குளிச்சுட்டே போகலான்ட்டு லைனில் போய் நின்னோம். சரியான கூட்டம். கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் கழித்து தான் நாங்கள் நாழிக்கிணறுலே வந்து குளிக்க முடிஞ்சது. அதுக்கு முன்னாடி நாங்கள் லைனில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா, அந்த கடலில் வந்து அந்த சூரியன் உதயமாகறப்போ அந்த வியூ எடுத்தோம். அழகாக இருந்துச்சு. பாருங்கள், நிறைய பேர் எங் நாங்கள் லைனில் நின்றுட்டுருக்கோம். எங்களுக்கு அப்புறமும் நிறையா பேர் தூங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு முன்னாடி நாலரை மணிக்கு தரிசனத்துக்கு கிட்டத்தட்ட ல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. இந்த வியூ எங்களுக்கு ரொம்ப சூப்பராக பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் நாங்களும் ஒரு வழியாக லைனில் நின்றுட்டு நாழிக்கிணறுல போய் குளித்தோம். குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கடலில் வந்து குளித்தோம். பயங்கரமான கூட்டம். என் லைஃப்லேயே நான் எத்தனையோ டைம் திருச்செந்தூர் போயிருக்கேன். இந்த டைம் தான் வெயிட் பண்ணி நான் சாமி கும்பிட்டு வந்தேன். ஆனால் வெயிட் பண்ணதுக்கு தகுந்த மாதிரி தரிசனம் அருமையான தரிசனம். தங்கத்திலே முருகர் வந்து அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபது மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு எங்களுக்கு நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. நாங்கள் நாழிக்கிணறுல போனோம், குளித்தோம். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கடலில் போய் கொஞ்சம் ஆட்டம் போட்டோம். நான் கையில் வந்து டாட் டாட்டோ போட்டிருந்ததுனால எனக்கு தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் என்னோடய சாலை எடுத்து கையில் குத் சுற்றிக்கிட்டேன். அப்படி இருந்தும் லைட்டாக தண்ணி பட்டுருச்சு. நான் எவ்வளோ தான் சேஃபாக குளித்தாலும் கடல் இல்லையா, என்னால் சேஃபாக குளிக்க முடியலை. அப்புறம் வேகமாக வந்து காட்டன் வச்சு தொடச்சிட்டு அவங்க ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, அதை போட்டு அப்ளை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க தான் அம்மாவும் பொண்ணும் நல்லா ஆட்டம் போட்டாங்க. நான் வீடியோ எடுத்து கொடுத்தேன். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா ஜா தரிசனமும் ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு அங்கே தூண்டுகை விநாயகர் இருக்கார், அவரை போய் ஃபஸ்ட்டு நம்ம தரிசனம் பண்ணிட்டு தான் நம்ம முருகரை பார்க்க போகணும். நாங்கள் போய் அங்கே லக்கேஜ் லாக்கர் இருந்துச்சு. அங்கே லாக்கரில் எங்களோட லக்கேஜ் எல்லாம் கொடுத்துட்டு விநாயகரை கும்பிட்டுட்டு ஒரு தேங்காயை வாங்கி தலையை சுற்றி உடச்சிட்டு இந்த பக்கம் மூணு ப சுற்று, அந்த பக்கம் ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு தேங்காயை உடச்சிட்டு சாமி தரிசனத்துக்கு போயிட்டோம். நாழிக்கிணறு நாடி சாரி நாழிக்கிணறுலேயே நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தரிசனத்துக்கு கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. எங்களுக்கு போக வர ட்ராவல் டைம் போக எட்டு மணி நேரம், வர எட்டு மணி நேரம். அதுக்கப்புறம் நல்லபடியாக ஃபோன் அலௌடு இல்லை, அங்கேயும் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
நாங்கள் ஃபோன் கொண்டு போகல, என்னோடய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் போயிட்டு சாமி கும்பிட்டு அன்னதானமும் சாப்பிட்டோம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, நான் போனால் கண்டிப்பாக ஃப்ரீ தரிசனம் தாங்க எந்த கோயில்லையும் பார்ப்பேன். அன்னத அன்னதானம் சாப்பிடாம நான் வரமாட்டேன். அதுக்கப்புறம் நாங்கள் சுமார் ஒரு மூணு மணிக்கு பஸ் ஏறி நைட்டு ஒன்றரை மணிக்கு திருப்பூர் வந்துட்டோம். விடிஞ்சால் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாய்.